நினைச்சு பாருங்களேன், ஆல்ரெடி வெளிநாட்டுல வேலை பார்த்ததுனால கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல தன்னோட குடும்பத்தை பிரிஞ்சிருந்திருக்காங்க ரஞ்சிதா. சோ இனி வந்து சந்தோஷமா இருக்க போறோம், கவர்மெண்ட் ஜாபும் கிடைச்சிருச்சு, சொந்த வீடு கனவும் ஆல்மோஸ்ட் நடந்துருச்சு, இதுதான் கடைசி வெளிநாட்டு பயணம்னு நினைச்சு மனசுக்குள்ள சந்தோஷப்பட்ட ரஞ்சிதாக்கு அதுவே மொத்தத்துக்குமான இறுதி பயணமா அமைஞ்சிருக்கு. அடுத்த மாசம் ஓணம் செலிப்ரேஷன் ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த மாசம் எண்டுக்குள்ள வீட்டோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த மாசம் 28ஆம் தேதிக்குள்ள அம்மாவையும் மக்களையும் அந்த வீட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிடணும். இப்ப இருக்கிறது சின்ன வீட்டுல இருக்காங்க. ஸோ அடுத்த மாசம் 28ஆம் தேதி நம்ம வந்து சொந்த வீட்டுல ஷிஃப்ட் பண்ணிடணும். இப்ப நம்ம நார்மலா பால் காய்ச்சி ஒரு மாதிரி அதை செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு செலிப்ரேஷனா அதை பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்காங்க ரஞ்சிதா. ஆனா அது நடக்காமலே போயிருச்சு. கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு ட்ரை பண்ணாங்க, ஜாப் கிடைச்சிருச்சு. ஆனா ஒரு நாள் கூட அவங்களால கவர்மெண்ட் ஜாபுக்கு வேலைக்கு போக முடியல. சொந்தமா சம்பாதிச்சு சொந்த வீடு கட்டணும்னு நினைச்சாங்க, அதையும் சாதிச்சுட்டாங்க. ஆனா ஒரு நாள் கூட அவங்க கட்டின சொந்த வீட்டுல ஸ்டே பண்ண முடியல. சோ ரஞ்சிதா வந்து நோ மோர் அப்படின்றத உறுதிப்படுத்திட்டாங்க. யார்கிட்ட ரஞ்சிதாவை பத்தி கேட்டாலுமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், அவங்க கூட ஒர்க் பண்ணவங்களாகட்டும், இல்ல அவங்க வீட்டுல பக்கத்து வீட்டுல இருப்பாங்களா அவங்கள்ட்ட கேட்டாலுமே அவங்க சொல்ற ஒரே பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, நீங்க பாக்குற போட்டோஸ்ல ரஞ்சிதா சிரிச்ச முகமா இருக்காங்க இல்லையா, அதுதான் அவங்களோட இயல்பே. அவங்க போட்டோக்குன்னு சிரிக்கல, அவங்க எப்போதுமே சிரிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க, எப்போதுமே பாசிட்டிவா இருப்பாங்க அப்படின்ற மாதிரிதான் சொல்றாங்க.
പ്രിയപ്പെട്ടതെന്നല്ല, എൻ്റെ പ്രാണൻ്റെ പാതി. എനിക്കങ്ങനെ തന്നെ പറയാനാണ് ഇഷ്ടം. ഞങ്ങൾ തമ്മിലുള്ള ബന്ധമെന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ പ്രവചനാതീതമാണ്. ഒരുപാട് കഷ്ടപ്പെട്ടിട്ടുണ്ട്, അനുഭവിച്ചിട്ടുണ്ട്. ഒരുപാട് അവൾ സഫർ ചെയ്ത് ഒറ്റയ്ക്ക് പൊരുതി കയറി വന്ന പെണ്ണാണ്.
பட் நினைச்சு பாருங்க, ஒரு கையெழுத்து போடணும்னு வந்த ஒரு பெண், அதுவும் மொத்த குடும்பத்தையும் தன்னோட தோல்ல சுமந்து தூக்கி நகர்ந்துகிட்டு இருந்த ஒரு பெண்ணோட பயணம் வந்து ஒரு கொடூரமான நிலையில அந்த இறுதி பயணமா அமைஞ்சிருக்கு அப்படின்றத யாராலையுமே ஏத்துக்க முடியாது.